இந்த வீடியோவில் நம்ம ஒரு டேன் ரிமூவர் சொல்யூஷன் தான் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம ஹேர் டை ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, அதுவும் பார்த்திங்கன்னா கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்மளுடைய ஸ்கின் எல்லாம் அப்படியே டேன் ஆகிடும். அதாவது கருமையாக படிஞ்சு போயிடும். அதே மாதிரி ஹேர் டை போட்டுட்டு மட்டும் இல்லாங்க, நம்ம வெயிலில் போயிட்டு வந்தாலுமே உடம்பெல்லாம் ஒரு கலரில் இருக்கும், முகம் மட்டும் பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த ரெமடியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுடைய முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு இன்ஸ்டண்ட்டாக ஆகிடும், உடனே ஆகிடும். கொஞ்ச நேரம் கூட இல்லை, ஒரு நொடி தாங்க. அந்த ஒரு நொடியில் வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ண நொடியிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகம் நல்லா பளபளப்பாக ஆகிடும். இப்போ அந்த ரெமெடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டைனால் ஏற்பட்ட கருமையை போக்கக்கூடிய ரெமெடி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சியா சீட்ஸுங்க. இந்த சியா சீட்ஸ் வந்து நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நல்லா பளபளன்னு ஆக்கும். அதுக்காக இதை நான் எடுத்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் தண்ணி சேர்க்காம நல்லா பவுடராக பண்ணிக்கலாம். கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்குது. இப்படி இருந்தால் தான் நம்மளோட ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு ப்ராசஸ், இப்போ வந்து இந்த ரெமெடியை வந்து ரெண்டு ப்ராசஸில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ரெமெடியில் வந்து முகத்தை வந்து நல்லா அழுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு தான் இதை வந்து நம்ம எடுத்திருக்கோம். நல்லா ஸ்க்ரப் பண்ண போகிறோம். இப்போ இதோட வந்து நம்ம வந்து இதை வந்து நீங்கள் நிறைய செய்து வச்சுக்கலாம். கொஞ்சம் இப்போ நான் வந்து வீடியோவுக்காக கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். இது குவான்டிட்டியை வந்து சம அளவில் வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்தீங்கன்னா சியா சீட்ஸும் ஒரு ஸ்பூன். இல்லை நீங்கள் நிறைய ஒரு பாட்டிலில் செஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னா குவான்டிட்டியை வந்து ஈக்குவலாக எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக எடுத்து ஒரு 2 நாளைக்கு உண்டானதை எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து நம்மளுக்கு இவ்வளோ அப்ளை பண்ணால் போதும், முகத்தில் ஸ்க்ரப் பண்ணால் போதும். ஸோ நான் வந்து 2 நாளைக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பாதி பாதி போட்டு அரைச்சி இதை வந்து நம்ம எப்படி ஸ்க்ரப்பராக ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் அரைச்சி வச்சதில் பாதி அளவு நான் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நான் வந்து ரோஸ் வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்காக கலந்துக்கிட்டேன். ரோஸ் வாட்டர் இருந்து இல்லைன்னா நீங்கள் நார்மல் வாட்டரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அப்ளை பண்ணுற அளவுக்கு பாருங்கள், கொஞ்சம் ஜெல்லி ஆட்டம் தான் இருக்கும். நம்ம இதில் சியா சீட்ஸ் சேர்த்துருக்கிறதுனால பாருங்கள் எப்படி ஜெல்லி மாதிரி வருது. இந்த ஒரு உருண்டை போதும், நல்லா உருண்டை பிடிக்கிற மாதிரியே வருது பாருங்கள். நல்லா ஜெல்லி மாதிரி அப்படியே வருது. இதை தான் நம்ம முகத்தில் அப்ளை பண்ண போகிறோம். இந்த உருண்டை வந்து நம்மளுக்கு போதும். இந்த ஒரு உருண்டையை வச்சே நம்ம வந்து முகத்தை வந்து பளிச்சுன்னு ஆக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் இதாக இருக்கட்டும், அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஓகேவா? ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா இல்லை தடவிட்டு நல்லா இப்படி ஸ்க்ரப் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஒட்டாது. ஆனால் அந்த ஸ்க்ரப்பிங் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற ஸ்க்ரப்பிங் வந்து நம்ம முகத்தை வந்து நல்லா பளபளன்னு ஆக்கிரும். ஏதாவது அழுக்குகள் இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு அப்படியே வந்துடும். பாருங்க, ஃபுல்லாக முகம் ஃபுல்லாக இந்த உருண்டையை வச்சு அப்படியே இப்போ உங்களுக்கு பண்ணும்போதே பாருங்கள், நல்லா வந்து ஒரு ஷைனிங் கிடைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஏன்னா இதில் இருக்கிற சிஆர்சிஸ் வந்து நம்மளுடைய முகத்தை அப்படியே பளபளன்னு ஆக்கும். ஒரு 5 மினிட்ஸ் கிட்டக்க நீங்கள் முகத்தை வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கிட்டே இருங்க. அது வந்து தோலில் ஒட்டாது உங்களுக்கு. ஆனால் இந்த சியா சீட்ஸ் தான் இதில் முக்கியமான பொருள். நம்ம இதோட நீங்கள் வந்து அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம் வெந்தயத்துக்கு பதில். ஆனால் சியா சீட்ஸ் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து கையை வச்சு இது பண்ணிகிட்டே வரணும் முகத்தில். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா பளபளன்னு மாதிரி இருக்குது பாருங்கள் கையே. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து ஒரு 5 நிமிஷம் நீங்கள் செய்துட்டு நார்மல் வாட்டர் வச்சு கழுவிடுங்க. அடுத்த ப்ராசஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி மாவு வந்து வீட்டில் அரைச்சது, பச்சரிசியை வச்சு அரைச்சது. உங்ககிட்ட வந்து அரிசி மாவு வந்து புட்டு மாவு, இடியாப்ப மாவு இதெல்லாம் வாங்கியிருப்பீங்களே, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இட்லிக்கு மாவு அரைக்கும் போது வெறும் மாவு போட்டு அரிசி போட்டு மட்டும்தான் அரைப்போம் இல்லையா, நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு கை நீங்கள் எடுத்துக்கலாம், கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து coffee powder, instant coffee powder வந்து 3 ரூபா பாக்கெட்டில் பாதி சேர்த்துக்கோங்க. 2 ரூபா பாக்கெட்டில் இருந்தால் ஃபுல்லாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த அரிசி மாவும் காஃபி பவுடரும் நம்மளுக்கு ஒரு ஃபேஸ் பேக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து, மினிமம் வந்து 20 minutes, maximum half an hour நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஹேர் டை அடித்ததுனால ஏற்படக்கூடிய கருமை நிறம் வந்து முகத்தில் இருக்கவே இருக்காது. ஹேர் டைனால் மட்டும் இல்லை, நீங்கள் வெயிலில் போயிட்டு வரும்போதும் நம்மளுடைய முகம் வந்து கருத்து போயிடுது இல்லையா, அப்பயும் நீங்கள் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரோஸ் வாட்டர் கொஞ்சம் சேர்த்துருங்க. காஃபி பவுடரில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு அது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்மளுடைய ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்ம வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இதில் வராது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு நம்மளுடைய ஃபேஸை வந்து நல்லா ப்ளீச் ஆக்கும், முகம் வந்து நல்லா whitening ஆகும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஸ்க்ரப் பண்ணோம் இல்லையா, அதை வந்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இந்த பேக்கை வந்து ஃபேஸ் பேக்கை வந்து இந்த மாதிரி அப்வர்ட் டைரெக்ஷனில் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி நீங்கள் ரொட்டேஷன் பண்ணி நல்லா வந்து ஸ்கின்னுக்கு மசாஜ் பண்ணுங்கள். அப்போ வந்து நம்மளுடைய ஸ்கின்ல இருக்கிற டேன் எல்லாமே நல்லா ரிமூவ் ஆகிடும். ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிவிட்டு மறுபடி இதை வந்து நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம், ஏன்னா 5 மினிட்ஸ் நம்ம வந்து மசாஜ் பண்ணிட்டோம். ஸோ ஒரு மினிமம் ஒரு 15 மினிட்ஸ்லேருந்து ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் நீங்கள் இதை அப்படியே வச்சு காய வச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேஸ் வந்து நம்ம டை அடித்ததுனால ஏற்பட்ட கருமை வந்து மறைஞ்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லுங்கள்.
இந்த பியூட்டி டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்